கதிரேசன் எவ்வளவோ பொறுமையாக தன்னோட அம்மாவுக்கு புத்திமதி சொல்லி சொல்லி பார்த்துட்டாரு. இருந்தும் நான் இப்படி தான் இருப்பேன், நான் திருந்தவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு தான் வாசுகி அம்மா திரும்ப திரும்ப ருக்மணி அம்மாவை டார்ச்சர் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டாங்க. தாங்க மாட்டாமா, என்னடா நம்ம அம்மாட்ட இவ்வளோ தூரம் சொல்லியும் திருப்பி திருப்பி இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, பாவம் ருக்மணி அம்மா இவ்வளோ தூரம் அவங்க பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணமே நாம தான், நானும் தனமும் மட்டும்தான். அப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க பொறுமையை சோதிச்சு பார்க்குற மாதிரி இப்படியே ஒருத்தர் சீண்டி பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் நினச்சிட்டாரு. எபிசோடில் ருக்மணி அம்மாவை வாசுகி ரொம்பவே கேவலமாக பேசிட்டாங்க. அந்த இடத்துல கதிரேசன் இந்த வார்த்தையெல்லாம் கேட்டதுமே ரொம்பவே கோவப்பட்டுட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்துலயே எல்லாருக்கும் முன்னாடி கதிரேசன் வாசுகியை ரொம்பவும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ திருந்தவே மாட்டேயாம்மா, எத்தனை தடவை சொன்னாலும் திருப்பி திருப்பி ருக்மணி அம்மாவை சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கையே, உனக்கு எத்தனை சொன்னாலும் அறிவே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னாடியே பேசுனது வாசுகிக்கு அவமானமாவே போச்சுன்னு சொல்லலாம். அந்த தருணம் தான் இன்னைக்கான எபிசோட்ல வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் தன்னோட அம்மா பண்ணது தப்புன்னு தெரிஞ்சு ருக்மணி அம்மாட்ட, எங்கள் அம்மாவுக்கு பதில் என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், போ கடைக்கு போய் பத்து நிமிஷத்தில் நான் வரலான்னு இருக்கிற சமயத்தில் எங்கள் அம்மா இவ்வளோ தூரம் பேசிட்டாங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக மன்னிப்பு கேட்குறாரு. பரவாயில்ல தம்பி, உங்கள் அம்மா சொன்னதில் தப்பே கிடையாது, அவங்க நியாயமாக தான் பேசியிருக்காங்க. ஏன்னா இந்த வீடு தனத்துக்கும் உங்களுக்கும் மட்டுமே சொந்தம், நாங்கள் வந்து உட்காந்துருந்தா அந்த மாதிரி தானே சொல்லுவாங்க, அதனால தப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி ருக்மணி அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெருந்தன்மையாக பேசுகிறீங்கம்மா, ஆனால் உங்கள் குணம் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் இவ்வளோ தூரம் யார் சொல்லி செய்கிறாங்கன்னே தெரியல, இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் வாசுகி கதிரே கதிரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதான் கதிரேசன் தன்னோட அம்மாட்ட பேச போறாரு. உள்ள உள்ளே போனதுமே, என்னடா கதிரே நீ கூறுகட்டத்தனமாக இப்படி பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்க, அவங்களுக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்துற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நீ கொஞ்சம் வாயை மூடுறியா, நிறுத்துறியா, நான் உனக்கு எத்தனை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்ட, திருப்பி திருப்பி ருக்மிணி அம்மாட்ட சீண்டிக்கிட்டே தான் இருக்க அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறாரு. நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவங்க நம்ம வீட்டில் உட்காந்துருக்காங்கன்றது கூட உனக்கு தெரியலையா, அவங்க யாருடா நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்ட கதிரேசன் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு தான் உரிமை இல்லை, ருக்மணி அம்மா பேரில் தான் இந்த வீடே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் இது சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்கிறாரு. நீ அவங்கள வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு பேசுகிறாரு. அந்த தருணத்தில் தான் வாசிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இந்த வீடு ருக்மணி பேரில் மட்டும் கிடையாது, தன பேர்லேயும் தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா தனம் பேரில் தான் இருக்குது, அதனால என்ன இருக்குது, ருக்மணி அம்மா பேரில் தானே இந்த வீடு இருக்குது, அதனால அவங்களுக்கு தான் சொந்தம், நாம தான் உரிமை இல்லாதவங்க இந்த வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அப்போ தனத்துக்கு உரிமை இல்லையா, தனத்துக்கும் இந்த வீடு சொந்தம் தானே, அவ சொன்னால் நான் வீட்டை விட்டு கிளம்பி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க வாசுகி.
ஏன்னா தனம் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லவும் மாட்டாங்கன்றது கன்ஃபார்மாக வாசுகி தெரிஞ்சிருச்சு. அதனால தைரியமாக சொல்கிறாங்க. அப்போ தான் கதிரேசன், ஓ தனம் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டான்ற தைரியத்தில் தானே நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு யாரும்மா சொல்லி கொடுக்குறா, இவ்வளோ தூரம் சலங்கை கட்டி ஆடிக்கிட்டு இருக்க, ஆனால் உனக்கு சொல்லி கொடுத்தவங்க மட்டும் என் கையில் கிடைச்சாங்க என்ன செய்வேனே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொன்ன என்ன சொன்ன தனா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டான்ற தைரியத்துல தானே இவ்வளோ நீ பேசுகிற, தனா எதுக்கு வீட்டை விட்டு உன்னை அனுப்பணும், இனி எதனாலும் ருக்மணி அம்மாட்ட பிரச்சனை பண்ணால் நான் தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னடா கதிர் என்னை இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிற, பெத்த தாயின்னு கூட பார்க்காம என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறேன்னு சொல்லிடுறியே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு உட்காந்துறாங்க. இதை பார்த்த ராதிகா சும்மா இருப்பாளா? இவ தான் ஒரு ஜால்ராவே. இந்த ஜால்ரா என்ன செய்ய போறாங்கன்னா, தலை ஆடலையான்னு வால் ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, தலை இப்போ ஒடுங்கி போய் அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்கு. ஆனால் வால் ஆடணும்ல அப்படின்றத பற்றி ராதிகா இன்னும் ஏற்றி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிட்ட சொல்லி ஏற்றி விடுறாங்க. பாருங்கத்த, உங்க மயன் காதல் மயக்கத்துல பேசுறாரு, இப்படிலாம் பெத்த தாயவே யாராவது பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுறாங்க. இதை கேட்ட வாசுகி, எதுனாலும் இவங்களுக்கெல்லாம் பாடம் புகட்டணும், நம்மளை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசணும்னா பயப்படணும், அம்மா இப்படி செஞ்சிருவான்னு சொல்லி கதிர் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி கோபத்தில் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறாங்க. அந்த தருணத்தில் கோபத்தில் வெளியே கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா, அது மட்டும் இல்லாமல் மரகதம் பார்க்குறாங்க. எங்கக்கா இவ்வளோ வரைஞ்சி கட்டிட்டு இவ்வளோ கோவத்தோட எங்கே கிளம்புது, யாரோட சண்டை போட போகுது அப்படின்னு மரகதம் ருக்மணி அம்மாட்ட பேசுகிறாங்க. யாருக்கிட்ட போய் பேசுனா நம்மளுக்கு என்ன, எதுக்கு அப்படின்னு சொல்லி ருக்மணி அம்மா கேட்க, உடனே மரகதம் என்ன சொல்கிறாங்க, ஆமாக்கா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எங்கே போகிற மாதிரியாத்தான் ஏன் மேலே ஏறாத்தான்ற மாதிரி தான் இருக்க போகுது, இது எதுக்கு நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மரகதமும் ருக்மணி அம்மாவும் உள்ளே போயிடறாங்க. கோபத்தில் வெளியே போன வாசுகி வீட்டு வாசல் முன்னாடி தலைவிரி கோலத்தில் உட்காந்துருக்காங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்த எல்லாருமே பெத்த மயனை வீட்டை விட்டு தாயை அனுப்பிச்சுட்டானா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. வேற எப்படி சொல்ல, ராதிகா ரூம்குள்ளே போய் தன்னோட அத்தையை பார்க்கணும்னு போகிறாங்க. ஆனால் அங்கே இல்லைன்னு சொல்லி பார்த்தாலுமே வீட்டுக்கு வெளியே வந்து பார்க்க போகிறாங்க. அங்கே இந்த மாதிரி உட்காந்துருக்க பார்த்தோன்னுமே அவங்க நினச்சிக்கிறாங்க, அத்தை ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க போல, அதான் வீட்டு முன்னாடி இப்படி உட்காந்துருக்காங்க, ஆஹா இனிதான் பிரச்சனை களை கட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நட்டவாளு நினைக்கிறாங்க. மட்டும் இல்லாமல் நம்ம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா நம்ம நல்லா இருக்காதே, தூண்டி துரும்பாக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராதிகா என்ன பண்ண போறாங்கன்னா, வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி அவங்க போய், அத்தை என்னத்த இப்படி வந்து உட்காந்துருக்கீங்களே, உங்க மயன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தான் இப்படி வந்து உட்காந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூப்பாடு போட போறாங்க. அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே அம்மாவை வீட்டை விட்டு பெத்த மயனே வெளியே துரத்திட்டானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்க சமயத்துல தான் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, ருக்மணி அம்மா என்னடா இப்படி உட்காந்துருக்காங்க வாசுகி அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசனுக்கு தான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ண போறாங்க. பாவம் கதிரேசன் தன்னோட அம்மா வீட்டில் என்ன பண்றாங்கன்னு கூட தெரியாம காதல் பரவசத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காரு.
நம்மளோட காதலை எப்படி இருந்தாலும் தனத்துக்கிட்ட சொல்லலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த எபிசோடில் கதிரேசன் தனத்துக்கிட்ட தன் காதலை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தா, முதல்ல கதிரேசன் என்ன பண்ணுறாருன்னா ஃப்ளேம்ஸ் போட்டு பார்க்க போகிறாரு. ஃப்ளேம்ஸில் அவருக்கு வர சொல்யூஷனை வச்சு போய் தனத்துக்கிட்ட பேசலாம் அப்படின்னு போகிறாரு. கதிரேசன் தனத்துக்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே தனம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா நிலா பாப்பாவோட கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த தருணத்துல தான் கண்ணை கட்டிக்கிட்டு யாரை தொட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா தனம் தாங்க அந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க. அப்போ தனம் யாரை தொடுறாங்கன்னா கடைசியாக கதிரேசன் கையை பிடிச்சிடுறாங்க. தருணத்தில் தனம் என்ன நினைக்க போகிறாங்கன்னா கதிரேசன் தொட்டதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. கதிரேசனும் தனம் தன்னை கையை பிடிச்சதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாருன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் டக்ளஸ் கூட இருந்துட்டு, ஏய் சொல்லு மாப்பிள்ள உன் காதலை அப்படின்னு சொல்ல போகிறாரு. அந்த சமயத்தில் வாயவே திறக்காம அப்படியே திரும்பி வந்துருவாங்கன்னே சொல்லலாம். கதிரேசன் ஹோட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் டக்ளஸ், என்ன மாப்பிள்ள இப்படி சொதப்பிட்டியே, போய் தனத்துக்கிட்ட உன்னோட காதலை நேராக சொல்லாமல் இப்படி வந்துட்டியே அப்படின்னு சொல்லி டக்ளஸ் கேட்க போகிறாங்க. போமாமா, அங்கே போய் தனத்துக்கிட்ட போய் பேசலான்னு போனால் அவங்கள பார்த்தாலே எனக்கு பேச்சு வரமாட்டேங்குது மாமா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு டக்ளஸ்கிட்ட சொல்லவும், நீ எதனால ஐடியா சொல்லு மாமா அப்படின்னு சொல்லி டக்ளஸ்கிட்ட கேட்குறாரு கதிரேசன். உடனே அப்படியா ஐடியா தானே, ஒன்றுமில்ல மாப்பிள்ள, நீ நேரில் சொல்கிறதுக்கு தானே யோசிக்கிற, ஒன்று செய்யி, உன்னோட காதலை ஒரு லெட்டர் மூலமாக எழுதி தனத்துக்கிட்ட கொடுவேன் அப்படின்னு சொல்ல போகிறாரு. மாமான்னா நீ தான் மாமா மாமா அப்படின்னு சொல்லவுமே டக்ளஸ், இந்த பாரு என் மாப்பிள்ள இப்படியெல்லாம் பேசாத, நான் உனக்கு ஹெல்ப் தான் பண்ணுறேன், மாமான்னு சொல்லிட்டு என்னை வேற மாதிரி மீனிங்கில் பேசிடாத மாப்பிள்ள அப்படின்னு டக்ளஸ் சொல்ல போகிறாரு. உடனே இதை கேட்ட கதிரேசன், மாமா அப்படிலாம் நான் சொல்லுவேனா, உண்மையாக சொல்லப்போனால் நீ இருக்கிறதா மாமா எனக்கு தைரியமேவும், உன்னால தான் மாமா நீ என்னோட காதலை கண்டிப்பாக நான் தனத்துக்கிட்ட சொல்லிடுவேன்ற தைரியமே வருது அப்படின்னு சொல்லி கதிரேசன் பெருமையாக பேச போகிறாரு. கதிரேசனும் என்ன பண்ண போறாருன்னா லெட்டர் எழுதுறேன் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு கிழிச்சு போட போகிறாரு. இதை பார்த்த டக்ளஸ், என்ன மாப்பிள்ள ஒரு லெட்டர் தானே எழுத சொன்னேன், நீ என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இத்தனை லெட்டர் இத்தனை பேப்பரை கிழிச்சு போட்டுக்கிட்டே இருக்கியே, பார்த்தா இங்கே எல்லாரும் வரவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு என்ன எழுதுறதுனே தெரியல மாமா, வார்த்தையும் வரமாட்டேங்குது, லெட்டரில் எழுதுனா எனக்கு இந்த லெட்டர் பிடிக்கல இந்த வார்த்தை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு போடணும்னு தான் தோணுது, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல மாமா அப்படின்னு சொல்லி கதிரேசன் சொல்ல போகிறாரு. உன்னை சொல்லி என்ன மாப்பிள்ள தப்பு இருக்குது, ஏன்னா இங்கே இப்போ இருக்கிற காலத்தில் ஒரு லவ் லெட்டர் எழுதி கொடுக்கறத விட டைரெக்டாக சொல்லி தன்னோட காதலை ஓகே பண்ணிடுறாங்க. ஆனால் நீ இருக்கிய மாப்பிள்ள ஜெட் வேகத்தில் போக வேண்டிய நீயே இப்படி ஸ்லோ மோஷனில் போய்கிட்டு இருக்கியே மாப்பிள்ள, உன்னை சொல்லி என்ன தப்பு இருக்கு, என்ன நல்லவனா பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டுட்டா எங்கள் அக்கா, அவளை சொல்லணும், அவ மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் வாசுகி மேலே குறை சொல்ல போகிறாங்க. தருணத்தில் தான் கதிரேசனுக்கு ஃபோன் வரப்போகுது. கதிரேசனுக்கு ஃபோன் வரும்போது தான் தன்னோட அம்மா வீட்டு வாசல் முன்னாடி இப்படி உட்காந்துருக்க விஷயமே தெரிய போகுது. கதிரேசன் தனத்தோட கூட்டிட்டு வீட்டுக்கு வரப்போகிறாங்க. வீட்டு முன்னாடி வந்து கதிரேசன் தன்னோட அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு, இங்கே என்னம்மா செஞ்சிட்டு இருக்க, என்ன இப்படி உட்காந்து என்னை அசிங்கப்படுத்தணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கியா, ஏம்மா இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வாசுகிட்ட கேட்க போகிறாங்க. அப்போ தான் வாசுகி என்ன சொல்ல போகிறாங்கன்னா, ஆமாடா ஆமாம், நான் தான் அசிங்கப்படுத்துறேன்னா, ஒரு பெத்த தாயின்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு சொன்னது நீ தப்பு செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. இனி வர எபிசோடில் கண்டிப்பாக தனத்துக்கிட்ட தன் காதலை சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதுக்கு இந்த சீன் வராதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த வாசுகி பண்ணுற வேலை இருக்கே அவ்வளோ இருக்குன்னு சொல்லலாம், அப்படி பண்ணுறாங்க. இனி வாசுகியை எதிர்த்து ருக்மணி அம்மா எந்த அளவுக்கு இறங்க போகிறாங்கன்னு தான் இனி வர எபிசோடில் தெரிய போகுதுன்னே சொல்லலாம். இந்த தருணத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்கன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.